தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தி ஒன்றை பார்ப்போம். சென்னை கமலாலயத்தில் நடைபெறும் பாஜக மைய குழு கூட்டத்தில் கலந்து கொள்வதற்காக PiyushGoyal சென்னை வந்திருக்கும் நிலையில் அவருக்கு டி நகரில் இருக்கும் கமலாலயத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்படுகிறது. இது தொடர்பான முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் ஹரிஷ் இணைப்பில் இருக்கிறார். ஹரிஷ், PiyushGoyal எத்தனை நாட்கள் இங்கு தங்கியிருக்கிறார்? எந்தெந்த மாதிரியான கூட்டங்களில் பங்கேற்கிறார்? அவருடைய அந்த நடைமுறைகள் என்னென்ன?
நிச்சயமாக பத்மநாதன், தமிழக பாஜக தேர்தல் பொறுப்பாளரும் மற்றும் மத்திய அமைச்சரான PiyushGoyal அவர்கள் இன்றைக்கு டெல்லியிலிருந்து விமானம் மூலியமாக தமிழகத்தில் ஒரு நாள் பயணமாக மேற்கொண்டு வந்திருக்கிறார். அவர் வருகை தரும் பொழுது விமான நிலையத்திலிருந்து மத்திய இணையமைச்சர் எல் முருகன் அவர்கள் உற்சாக வரவேற்பு அளித்திருக்கிறார். அதனைத் தொடர்ந்து தியாகராய நகரில் இருக்கக்கூடிய அந்த பாஜகவின் தலைமை அலுவலகமாக இருக்கக்கூடிய கமலாலயத்தில் அவர்கள் வருகை தந்திருக்கும் பொழுது பாஜகவின் தொண்டர்கள் மற்றும் பாஜகவின் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடியவர்களும் மத்தியில் அவர்களுக்கு ஒரு உற்சாக வரவேற்பு தான் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த பாஜக அந்த கமலாலயத்தில் நடைபெற இருக்கக்கூடிய அந்த தேர்தல் மையக்குழு கூட்டத்தில் அவர் பங்கேற்க போகிறோம். அதே சமயம் அந்த தேர்தல் மையக்குழுவில் பொழுது வரக்கூடிய அந்த சட்டமன்ற தேர்தலுக்கு என்ன மாதிரியான தேர்தல் வியூகங்கள், அதே மற்றும் அந்த தொகுதி வேறுபாடுகள் மற்றும் தொகுதி பிரிப்புகள் மற்றும் இந்த தேர்தல் எவ்வாறு கையாளாகும் என பல்வேறு கருத்துக்களையும் ஏற்படுத்தி வச்சு இந்த தேர்தல் மைய குழுவானது நடைபெற இருக்கிறது என தெரிவித்திருக்கிறது. அதே சமயத்தில் இந்த பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் பங்கேற்றிருக்கிறார். அதே சமயம் பாஜகவின் முக்கிய புள்ளியாக இருக்கக்கூடிய முக்கிய தொண்டர்களும் மற்றும் அவர்களின் தளத்திலும் இந்த நடைபெற்று வருகிறது. அதே சமயம் இந்த பாஜகவில் தேர்தல் இணை பொறுப்பாளரும் அர்ஜுன் ராமுமேக்கவும் சென்னை வருகை தந்திருக்கிறார். குறிப்பாக இந்த வருகையானது இன்றைய ஒரு நாள் பயணமாக இருக்கும் பொழுது அதே சமயம் இந்த மையக்குழு மூலம் இந்த தேர்தல் தொகுதி மற்றும் அந்த தேர்தல் யூகத்தை மற்றும் பேசுவதற்காக ஏற்பட்டிருக்கிறது. இந்த வரக்கூடிய 2026 அந்த சட்டமன்ற தேர்தலை எந்த மாதிரியான தேர்தல் கையெடுத்துக் கொள்வோம், அதே சமயம் இந்த ஒரு நாள் பயணத்தை குறித்தும் இந்த பயணத்தில் இருக்கும் பொழுது PiyushGoyal மற்றும் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய அந்த எல் முருகன் அவர்கள் வந்து இந்த பயணத்திற்கு கொண்டிருக்கக்கூடிய அந்த முக்கிய கருத்துக்களை இருப்பார். அதே சமயம் இதனைத் தொடர்ந்து முடிந்து மாலை சமயத்தில் இருக்கக்கூடியது எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியை சந்திப்பதாக ஒரு தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறது. பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஹரிஷ்.